ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் இளம்பரை போல ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். வாழ்வியல் என்ற தலைப்பில் திருமூலர் அருளிய வைத்தியசாரம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த தகவல்களையும் காணொலிகளாக கொடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று பாடல் எண் எழுபத்தி ஆறு, கழிச்சலில் ஆறு வகை என்று பாடலில் தலைப்பு கொடுத்துள்ளார்கள். வெளமான மேகத்தில் பிறந்ததொரு பேதி, குளமான மூலத்தில் கொடியது ஒரு பேதி, சலமான வாயுவால் சங்கித்தது ஒரு பேதி, உளமான ஆறும் வகுத்து முறையாமே என்று பாடலை முடித்துள்ளார். வாயு வாதத்துடன் வாயு அதிகமானால் ஒரு வகை பேதியும், பித்தத்துடன் வாயு அதிகமானால் மற்றொரு வகை பேதியும், ஐயத்துடன் வாயு அதிகமானால் ஒரு வகை கழிச்சலும் பேதி உண்டாகிறது. இதனைத் தவிர மேகத்தால் ஒரு வகையும், நோயால் ஒரு வகையும், சலத்துடன் வாயு சேருவதனால் ஒரு வகை கழிச்சலும் உண்டாகிறது. வாயு கூடுவதனால் ஆறு வகையான கழிச்சல் பேதி உண்டாகிறது என்று தகவல் சார்ந்த பாடல் சார்ந்த தகவலை சொல்லியுள்ளார். அடுத்து பாடல் எண் எழுபத்தி ஏழு, பித்த மேக வண்ணக்குறி என்று தலைப்பு கொடுத்துள்ளார். முறையான மேகம் முழங்கும் இருபதும் துறையான எல்லாம் சொல்லினார் என்னந்தி, கரையாகும் சீலையில் கண்டிடும் மஞ்சள் போல் பறையான பித்தத்தால் படுகின்ற மேகமே என்று பாடலை முடித்துள்ளார். மேக நோயில் முறையாக இருபது வகையானவை உள்ளன. இந்த வியாதிகளின் குறிகளையும் அது தோன்றும் விதத்தையும் எனது குருநாதர் நந்தி பகவான் எனக்கு இழுத்து எம்பியுள்ளார். மேகமானது வெளிப்பட்டு துணியில் படும்போது மஞ்சள் வண்ணத்துடன் காணப்பட்டால் அது பித்தத்தினால் உண்டானது என்று தெரிந்து கொள்ளலாம். வாதம் சிலேத்துமம் மேகம் வண்ணக்குறி என்ற தலைப்பில் பாடல் எண் எழுபத்தி எட்டு. படுகின்ற சீலைதான் பாங்காம் வெளுப்பாகில் அடுகின்ற ஐயத்தால் ஆகுங்கான் அம்மேகம் மடுகும் கபனத்தால் மயில் நிறம் போல்பட்டால் விடுகின்ற ஐயத்தால் விழுகின்ற மேகமே என்று பாடலை முடித்துள்ளார். மேகம் வெளிப்பட்டு சீழையில் விழும் அந்த நிறம் வெண்மையாக இருந்தால் வாத மேகம் என்றும், மேகம் வீழ்ந்த கௌபீனம் மயிலை போன்ற நீல நிறத்துடன் காணப்பட்டால் ஐயமானது சிலேத்துமத்தினால் உண்டானது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி பாடல் சார்ந்த தகவலை முடித்துள்ளார். அடுத்து பாடல் எண் எழுபத்தி ஒன்பது. மேகம் மூன்றின் குணங்கள். மேகம் இவை மூன்றில் வெவ்வேறு குணங்கள். வாகிய பித்தமும் வாயுவும் கூடிடில் தாகிய நாமத் தமரலெரித்துவிடும், போகும் நீர்க்கட்டி பொசிந்து ஒளித்தே விழும் என்று பாடலை முடித்துள்ளார். இதில் மூன்று வகையான மேகங்களின் குணங்களை வைத்து கூறுகிறேன் கேள். பித்தத்துடன் வாயு கூடினால் ஆசன துவாரத்தில் எரிச்சல் உண்டாகும். இதனை தமரெறி மேகம் என்றும் கூறுவார்கள். சில சமயம் இங்கு நீர் சிறிது சிறிதாக கசியும். ஆகையினால் இதற்கு நீர்த்துளி மேகம் என்றும் கூறியுள்ளார்கள். அடுத்து பாடல் எண் எண்பது. நீர்மேகம் கல்லெரிப்பு மேகம் என்று சொல்லியுள்ளார்கள். விழுந் விழுகும் சில நேரம் விடுபட்டு நீரோடும் ஒழுகிய வாயுவும் ஒருங்கி ஒதுங்கினால் நோகாது. வழுகிய மாந்தத்தால் வாயு வந்தே புகில் கழுகி முகிர்ந்திட கல்லெரிப்பு ஆகுமே என்று பாடலை முடித்துள்ளார். சில சமயம் வாயுவானது துவாரத்தை விட்டு நீங்கும் பொழுது கசியும் நீரானது தடையில்லாமல் வழியில்லாமல் வெளிப்படும். இதனை நீர் சிக்கா நீர் மேகம் என்று கூறுவார்கள். மந்தத்தினால் வாயு சேருகின்ற பொழுது கல்லரிப்பு உண்டாகும். இதனை கல்லெறி மேகம் என்று கூறுகிறார்கள். பாருங்கள் நண்பர்களே, உடலில் எந்த பாகத்தை சித்தர்கள் விட்டு உள்ளார்கள் என்று பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பாகமாக ஒவ்வொரு நோய்களாக அது வரும் விதமும் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் அழகாக எழுதி நமக்கு தந்து கொண்டிருக்கிறார், தந்து சென்றிருக்கிறார்கள் என்பது ச ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக பார்க்கிறேன். பாருங்கள் நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.